வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
ஏன்பா இந்த வேகாத வெயில்ல சோத்த வச்சுக்கிட்டு எவ்வளவு நேரம் தான் காத்துட்டு இருக்குது?
அதானே,
அந்த மிச்ச சோறு சாப்பிடுற சாமியார் எப்பதான் வருவாரு?
பசி எடுத்தா வர போறாரு.
ஓ, அதுக்குள்ள எனக்கு பசி வந்துரும் போல் இருக்கு.
எப்ப வந்தா என்னையா, நம்ம சாப்பிட்டு கொடுத்த மிச்ச சாப்பாட்டை அவர் சாப்பிட்டுட்டு அருள் சொன்னார்னா அப்படியே பலிக்க போகுது.
ஆமா ஆமா,
கரெக்டா சொன்னாரு.
வாங்க சாமி வாங்க.
ஜெய் மிச்சானந்தா, ஜெய் எச்சானந்தா, ஜெய் மிச்சானந்தா, ஜெய் எச்சானந்தா, ஜெய் மிச்சானந்தா, ஜெய் எச்சானந்தா, ஜெய் மிச்சானந்தா.
வாழ்க வாழ்க, வாழ்க வாழ்க.
போற அடக்குங்கடா டேய்.
சுவாமி, பக்தர்கள் மீதி சோறை வச்சு ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்காங்க.
ம் ம்
அதை நக்கி துண்ணுட்டு அருள் வாக்கு கொடுத்தீங்கன்னா வேற இடத்துக்கு போலாம்.
ஏய், நக்கி விக்கினா நாய் மாதிரி உழுந்து புடுங்கிடுவேன்.
ஆஹா, உங்க லீலையே லீலை. முன்னாடி நிக்கிற பக்தா வா இங்க.
கும்பிடுறேன் சாமி. சாமி, நேத்து ராத்திரில இருந்து இந்த சோத்து பக்கெட்டோட உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன் சாமி.
என்னது நேத்து ராத்திரி சோறா? அது சாப்பிட்டு ஃபுட் பாய்சன் ஆச்சுன்னா நீயாடா டாக்டருக்கு செலவு பண்ணுவ?
அதெல்லாம் ஒன்னும் ஆகாது. ஏன்னா நேத்து ராத்திரியே சோத்துல தண்ணி ஊத்தி வச்சுட்டேனே.
தண்ணியா? டேய், குவார்டர் ஆஃப் பண்ணிக்கல்டா.
யோ, அது கார்பரேஷன் வாட்டரியா?
டேய், என்னடா இது, சனிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு இருக்கிறேன், பச்சை தண்ணி ஊற்றி பழையது போட்டானா ஜன்னி வந்து போயிட்டேன்னா யாரா பொறுப்பு? வேணாம் சொல்லு.
ம், சனிக்கிழமை அன்னைக்கு தண்ணி ஊத்துன சோறுலாம் சாப்பிட மாட்டாராம். நீயே சாப்பிட்டு காலி டிஃபனை காமிச்சிட்டு போ.
சரிங்க சாமி.
பக்த கோடிகளே, கறி சோறு யாருன்னா கொண்டு வந்திருக்கீங்களா?
சாமி, நான் இடியாப்பம் பாயா கொண்டு வந்திருக்கேன் சாமி.
ஆ வாங்க.
வாங்க வாங்க
இரியா, ஏன் அழியிற? வாங்க.
வாங்க. டேய் சீக்கிரம் வாங்கடா, எடுத்துன்னு ஓடுற போறான்.
ஏரியா விட்டு தாண்டிடுவான் அவன். யோ வாயா, வாங்க வாங்க.
சாப்பிடுங்க சாமி.
அற்ப பதறே, என்னை பற்றி என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறான்?
அதானே,
அப்படியே சாப்பிடுபவனா நான்? பக்தர்கள் சாப்பிட்டு விட்டு கொடுக்கின்ற மிச்சத்தை சாப்பிட்டு அருள்வாக்கு சொல்வதனால்தான் எனக்கு மிச்ச சோறு சாமியார் என்று பெயர்.
அவர் விட்ட மீதி எச்ச சோறு சாப்பிட்டதுனால தான் எனக்கு எச்ச சாமியாருன்னு பேரு. சாமி ஓகே. யோ கைய விடாத, விரல மட்டும் விட்டு நக்கு. சாமி பக்தர் சாப்பிட்டு மீதி வச்சுட்டாரு, என்ன பண்ணலாம்?
சிஸ்டம் கிட்ட கொடுத்து பார்சல் பண்ணு, சாயங்காலம் மேட்டருக்கு யூஸ் ஆகும்.
டேய் நீ நக்க கூடாது.
ஆ, உன் குறை என்ன என்று கூறு.
என் பொண்டாட்டிய காணல சாமி.
ம்,
வெத்தலையில மை போட்டு பார்த்து சொல்றீங்களா?
டேய், நான் வெற்றிலையில் மை போடுவேன், சுண்ணாம்பு போடுவேன், ஏன் பான் பராகு கூட போடுவேன்.
ம்,
அதையெல்லாம் கூறுவதற்கு நீ யார்? வந்த விஷயத்தை சொல். எவ்வளவு நாட்களாக உன் மனைவியை காணவில்லை?
நாலு நாளா காணும்.
நான்கு நாட்களாகவா? இருக்காதே, சிஷ்யன் இங்குதானே இருக்கிறான்.
அது நாலு நாள்ல சாமியார் கண்டுபிடிச்சி குத்துருவாரு. நாலு நாள்ல இந்த ஏரியா விட்டு எகிரிட மாட்டோம்.
கல்லா களை கட்டிடுச்சுன்னா ரெண்டு நாள்லயே இங்கேருந்து எகிரிடுவோண்டா.
ஆ ஆ
ஏண்டா மாப்பிள்ள, இந்த தாடி எங்கேருந்துடா எடுத்துன்னு வந்த? மூஞ்சியை விட்டு மூணு இன்ச்சுக்கு வெளியேக்குது, ஒட்டவே மாட்டேங்குது. எட்டுட்டா?
ஆ கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோ, சோறை வச்சு ஓட்டிடுறேன்.
நான்கு நாட்களாக தேடாமல் என்ன செய்தாய்?
வழக்கமா காணாம போனா ரெண்டு நாள்ல திரும்பி வந்துருவா சாமி.
ஆ
இந்த தடவை ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. அதான் பயந்து போய் உங்ககிட்ட ஓடி வந்தேன்.
மனைவியை அடிப்பாயா?
கல்யாணம் ஆன நாள்ல இருந்து என் கை கூட பட்டது இல்லையே சாமி.
அப்புறம் ஓடாத என்னடா பண்ணுவா? நீ உன் மனைவியின் போட்டோவை மூன்று நாட்கள் தலைமாட்டில் வைத்து கண்ணை திறந்து கொண்டே தூங்கு.
ம்.
நான்காவது நாள் காலையில் டான் என்று வந்து விடுவாள்.
இந்த டெக்னிக் எனக்கு தெரியாதே.
எனக்கே தெரியாதே.
வரேன் சாமி.
என்னடா?
ஏய் சாமி அருள்வாக்கு சொல்லிட்டார்ல, பாக்கெட்ல இருக்க காசு உண்டியில போடுறா. சாமி சொன்னா கரெக்டா நடக்கும்.
ஒரு கால் நடக்கலனா
உண்டியில இருந்து காசு எடுக்க முடியாது.
கண்டிப்பாக நடக்கும். நீ காசை போட்டுவிட்டு கவலையின்றி செல் மகனே.
வரேன் சாமி.
மனைவி கிடைத்தவுடன் பரோட்டா சாப்ஸ் கொண்டு வா.
எனக்கு இந்த சாப்ஸ் எல்லாம் பிடிக்காது.
ஏய், நான் என்ன கேட்டேன் கம்னிடுறா.
அடுத்த மிச்சம் நான்வெஜ் சோறு யார் வச்சிருக்கிறது? வாங்க குமுறா.
வணக்கம் சாமி. பெரிய பிரச்சனையை நீங்க தான் தீர்த்து வைக்கணும் சாமி.
ஆ பிரச்சனை தீக்கிறதுக்கு தானே சாமி இருக்காரு. என்ன பிரச்சனைன்னு பிரச்சனை பண்ணாம சொல்லிட்டு போ.
எங்க டிவில சனிக்கிழமையான சூர்யா டிவி தெரிய மாட்டேங்குது சாமி. நீங்க தான் எப்படியாவது சூர்யா டிவியை வரவழைக்கணும் சாமி.
ம், சந்தாவை கொண்டாந்து எங்கிட்ட கட்டு, சரியா வர வைக்கிறேன். ஏண்டா பரதேசி, நான் என்ன கேபிள் டிவி ஆபரேட்டரா? மரியாதையாக சென்று விடு, இல்லையேல் சபித்து விடுவேன்.
ஒரு சேனலும் தெரியாது. அப்புறம்
பிரச்சனை தீர்க்கலாட்டி போங்க சாமி. கும்பகோணத்துல இருந்து சாமியார் ஒருத்தர் வந்திருக்காங்க, அவங்க கிட்ட சொல்லி என் பிரச்சனையை தீர்த்துக்கிறேன். போயா சர்தான்.
ஒருவேளை அந்த சாமியார் அம்மா கரெக்டா டியூன் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா?
எனக்கு என்னடா தெரியும்? கும்பகோணத்திலேருந்து சாமியார் அம்மாவா? யார் அது?
உள்ளே வெளியே ஆடாத்தா.
ஆத்தா அருள் வந்து மங்காத்தாட ஆரம்பிச்சிட்டா. அதனால பக்த கோடிகளே, உங்க பிரச்சனை எல்லாம் சொல்லி உள்ளே வெளியே ஆடி உங்க பிரச்சனை எல்லாம் தீர்த்துட்டு போயிருங்க. ஆத்தா உள்ளே வெளியில பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ்.
உள்ளே வெளியே அஞ்சு வச்சா அஞ்சு, பத்து வச்சா பத்து.
ஆமா,
ஆத்தா, என்னது ஒரிஜினல் மங்காத்தா விளையாட்ட பார்த்த மாதிரியே இருக்க.
விதியின் விளையாட்ட ஆத்தா மங்காத்தாடி தீர்த்து வைக்கிறா. பிரச்சனை என்னன்னு சொல்லு.
ஆத்தா, சின்னதா ஒரு ஹோட்டல் வச்சிருக்கேன் ஆத்தா, ஆனா கூட்டமே வரமாட்டேங்குது ஆத்தா.
இப்பெல்லாம் மீட்டிங் வச்சாலே கூட்டம் வர மாட்டேங்குது. முதல்ல ஹோட்டலுக்கு நல்ல சமையல்காரங்களை வை, அப்போதான் டேஸ்ட் நல்லா இருக்கும்போது கூட்டம் வரும்.
வச்சனே, நல்ல சமயக்காரங்களை தான் வச்சேன். ஆனா சமைச்சு சமைச்சு அவனுங்க தானே சாப்பிடுறானுங்க, வெளியில இருந்து ஒத்தாள் கூட வரலையே.
ம் ஐம்பத்தோரு ரூபா வை, மங்காத்த ஆடுவோம். பிரச்சனை உள்ளேயா வெளியான்னு கண்டுபிடிச்சிடலாம்.
டேய், ஒரு ரூபா உங்க அப்பனா தருவான், ஒரு ரூபா வைடா. கணக்குல கரெக்டா இருக்கணும் ஆத்தா கிட்ட.
ம்,
போடுங்க ஆத்தா.
உள்ளே வெளியே உள்ளே வெளியே உள்ளே வெளியே உள்ளே உள்ளே உள்ள வந்திருக்கு. உனக்கு பிரச்சனை உள்ளதா? நீ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ, உன் தோஷம் நீங்கி உன் ஹோட்டல் பிசினஸ் அமோகமா ஓடும்.
அட போங்க ஆத்தா, உங்ககிட்ட பிரச்சனையை வெளியே அனுப்பிடுவீங்கன்னு வந்தா என்ன உள்ள அனுப்பிடுவீங்க போல இருக்க.
டேய், ஆத்தாவை எழுத்து பேசுறியா? சொன்னதை செய், போடா வெளியே.
ம்
நெக்ஸ்ட்.
ஆத்தா, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
ம் என்ன
ஆத்தாவை பார்த்தா பாளையத்தம்மன் படத்துல வர்ற மீனா மாதிரியே இருக்காங்க, பேசுறத பார்த்தா படு லோக்கலா இருக்க.
ஆத்தா ஒரு கிளாமருக்காக பாளையத்தவன் படத்துல வர்ற கெட்டா போட்டிருக்கா. விட்டா பாளையத்தவன் படத்துல இருந்து ஒரு டான்ஸே ஆடி காட்ட சொல்ல போல் இருக்குது. ம், போடா அந்த பக்கம்.
போட்டன?
ஆ, அடுத்த மங்காத்தா ஆட போறது யாரு? வாங்க அந்த பக்கம்.
ஆத்தாவுக்கு வணக்கம்.
என்ன பிரச்சனை?
நான் ஒரு கிளினிக் வச்சிருக்கேன், கூட்டமே வர்றதில்ல.
கிளினிக்கா?
ஆமா, நான் ஒரு டாக்டர்.
என்னது டாக்டரா?
ஆ, என்னக்கா இப்படி அலற?
இவங்களை பத்தி உனக்கு தெரியாது. கையில கேமரா வச்சு நாளே வாங்கடா, போடா.
ஏய், போடா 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 அந்த பக்கம்.
சு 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 சு.
நெக்ஸ்ட்.
வணக்கம் ஆத்தா.
உனக்கு இந்த வயசுல என்ன பிரச்சனை? ஐம்பத்தோரு ரூபா வை, மங்காத்த ஆடி என்ன பிரச்சனை பாத்துல வா. ஐயா, என்ன மகர பாத்துனுக்க? பிரச்சனை என்ன சொல்லு. கேக்குறல்ல சொல்லு. ம்
ஆத்தா, இன்னொரு ஐம்பத்தோரு ரூபா கட்டிடுறேன். என்ன வெளியே அனுப்பிடாத, ஒரு ஓரத்துல உக்காந்து உன்னையே பாத்துக்கிட்டு இருக்க ஆத்தா.
ஐயா, இது என்னது இது?
ஆத்தா ஐம்பத்தோரு ரூபா கலெக்ஷன் வாங்கி கல்லாக்குள்ள வை.
ஆ
ஆத்தாவை பார்த்துக்கிட்டே இருக்குன்னு நினைக்கிறவங்க நூத்தி ஒரு ரூபா கட்டி இந்த பக்கமா வாங்கோ.
ஆ.
ஏண்டா மாப்பிள்ள, என்னடா இது, ஒரு ஈ காக்காய் கூட காண, எதனா கடை அடைப்பு பந்தா?
சொல்லு மாமா. அதான் நானும் பாக்குறேன், இது வரைக்கும் அஞ்சு பக்கெட் சோறு வந்து சேர்ந்துருக்கணுமே, ஒண்ணுமே காணோம்.
பாத்தியாடா கால கொடுமையே. ஒரு ஜான் வயிற்றுக்காக நான் மிச்ச சோறு சாமியாரா மாறினேன், நீ எச்ச சோறு சாமியாரா மாறினேன். இப்போ அதிக பிரச்சனை வந்துருச்சுன்னு நினைக்க சொல்ல மனசு சொச்சமா அடிச்சுக்குதுடா.
ஆனா ரொம்ப சூப்பரா தமிழ் பேசுறப்பா நீ. பாத்தியா சிசிய புள்ளிங்களே பசி மழக்கத்துல தூங்குதுங்க.
ம்
நல்லதுதான். ஏஞ்சாங்கனாக்கா சம்பளம் கேட்பாங்க மாமா.
ஆ
மாமா டீ கடைக்காரன் வரான், தாடி சரி பண்ணு.
ஆ
ம்,
என்ன பள்ளி பா சிரிச்சுங்கிறாரு?
பசி கொடு மேல பைத்தியம் ஆயிட்டாரு. ஏந்திரா.
மங்களம் உண்டாகட்டும்.
இதெல்லாம் ஒன்றும் குறைச்சல இல்லை. இந்த அட்டியை புடி.
ம்
என்னடா இது சர்க்கரைய போடல?
ஏற்கனவே முன்னூத்தம்பது ரூபா பேலன்ஸ் இருக்குது, உனக்கு சக்கரை வர போடுறாங்களா? ஒழுங்கா துட்டு கொடுக்குற வழியை பார். ஓனர் அங்க மலையாளத்துல கத்தினுக்கிறான்.
டேய், நீ ஏன்டா கத்துற? இன்னும் கொஞ்சம் நேரத்துல ஜே ஜேன்னு ஜனம் வரப்போகுது. அப்படி ஓரமா நின்னு காசு வாங்கி போடா.
கூட்டமா இனிமேல் உங்களை தேடி யாரும் வர மாட்டாங்க, நீங்களே வீடு வீடா தேடி போனாதான்.
என்னடா டீ கடைக்கார பையன் திடீர்னு அருள்வாக்கு சொல்றான், விஷயத்தை உசார் பண்ணு.
டேய், சொல்றத தெளிவா சொல்லு, மூஞ்சிலே டிவி ஊத்திடுவேன்.
ஊர்ல புதுசா மங்காத்தாமான ஒரு சாமியார் வந்துக்கிறாங்க.
மங்காத்தா சாமியாரா?
மங்காத்தா சாமியாரா?
ஆமா, மங்காத்தா விளையாடுனா பிரச்சனை தீக்கிறாங்கல்ல, பிரச்சனைக்கு பிரச்சனையும் தீருது, விளையாட்டுக்கு விளையாட்டும் ஆகுதுல.
ஏப்பா நானும் பிரச்சனை தானே தீர்த்து வைக்கிறேன், எல்லாரும் ஏன் அங்க போறாங்க?
அவங்கள நீங்க நேர்ல பாக்கல, நேர்ல பாருங்க, சும்மா நடிகை மாதிரிக்கிறாங்க. ஒழுங்கா போய் சிஷ்ய புள்ளைங்களா சேர்ற வழியை பாருங்க, போங்க சீக்கிரம்.
ஏன்பா மிச்ச சோறு பாக்குறதுக்கு நடிகை மாதிரி இருக்காங்களா? நான் போய் அங்க சேர்ந்துட்டுமா? மூணு வேளை சோறாவது கிடைக்கும்.
ஹாய், கவர்ச்சியை காமிச்சு இந்த காவி உடைய காலி பண்ணலான்னு கணக்கு போடுறாங்களா? நானும் காட்டுறேன்டா கவர்ச்சி.
நீயா?
இல்லடா, அந்த மங்காத்தா சாமியாருக்கு எதிராக நானும் ஒரு கவர்ச்சி சாமியாரை இறக்குறேன்.
அப்பா
அந்த மங்காத்தாவா இந்த மிச்ச சோறான்றத பாரு.
ஓகே.
ஆகாக காகா.
என்னடா ரொம்ப நேரமா சொல்லியேன்னு பார்த்தேன்.
சொல்ல வேண்டிய நேரத்துல கரெக்டா சொல்லுவேண்டா.
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, பக்த கோடிகளே, உங்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி. நமது மிச்சசோறு சாமியாரின் ஆசிரமத்திற்கு புதிதாக புதிய இறக்குமதியாக திம்சு கட்டை திகலாம்பாள் சாமியார் அம்மா அவர்கள் வந்திருக்கிறார், வருகை தந்திருக்கிறார். ஆகையால் கடன் தொல்லையால் அவதியா, அல்லது வியாபாரத்தில் நஷ்டமா, அல்லது நடிகை மனமுடிந்து விவாகரத்தா போன்ற பிரச்சனைகள் தீர நமது திம்சு கட்டை திகலாம்பாள் சாமியாரிடம் ஆசி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தள்ளி வா, ஏன் வர?
பாத தரிசனம் திவ்ய பாப விமோசனம்.
நைட் வா, விபூதி தரேன்.
அன்பார்ந்த ஆன்மீக பக்த கோடிகளே, இமயமலையில் இருநூறு ஆண்டுகளாக இருந்த இடத்தை விட்டு அசையாமல் தவம் செய்து இருநூறு கிலோ வெயிட் ஏறிய திம்சுக்கட்டை திகிலாம்பாள் அம்மையார் அவர்கள் உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்வதற்காக வந்திருக்கிறார்கள். அவர் மடி மீது தலை வைத்து மனக்கவலைகளை சொன்னால் கவலைகள் லாரி டயர் ஏறிய தவளை போல் நசுங்கிவிடும்.
நாயர் கடையில ஆடை இல்லாத டீ போடுற ஆண்டாளுக்கு எவ்வளவு பில்டப்.
இங்க வாடா, என்ன ஓவரா பேசுறான், மூஞ்ச குழப்பிட்டுமா?
ஏய் வாணா கம்னிரு. ஏய் என்னடா சேம் சைடு கோல் அடிக்கிற? ஆ வாருங்கள் வாருங்கள். ஆ பெரியவர் வந்துட்டாரு.
சொல்லுங்க சொல்லுங்க.
யோ, யாரும் இல்ல, யாரை தள்ளி விட்டு வர?
நான் ஆசீர்வாதம் வாங்க வந்தேன்.
ஒரு வாட்டி வாங்கணும்னா நூறு ரூபாய், பத்து வாட்டி வாங்கணும்னா ஆயிரம் ரூபாய்.
அப்ப தினம் வாங்கணும்னா
சீசன் டிக்கெட் வாங்கிக்க.
அப்ப நான் ட்ரையல் பாக்குறேன், நூறு ரூபா கொடுத்துட்டுமா?
ட்ரையல் பாக்குறதுக்கு இது என்ன லாரியா?
ஆஹா,
உன் தலையில் சீக்கிரம் முடி வளரட்டும் மகனே.
யோ ஏந்திரியா, மெத்து மெத்துன்னு இருந்தா அப்படியே படுத்து தூங்கிடுறதா?
நான் நூறு ரூபா கொடுத்தனே.
அதான் தூங்கிட்டிய, போயா மீதி தூக்கத்தை வீட்டுல வச்சுக்கோ.
நான் கொடுத்து
இப்பதான் ஆசிரமத்துக்கே ஒரு வெயிட் வந்திருக்குது. அடுத்தது ஆ ஐயா வாங்க வாங்க வாங்க.
அம்மா வணக்கம்மா.
கூறும் மகனே, உன் மனக்குறையை கூறும்.
திம்ஸ்கெட்ட தாயே, என் பேரு கல்யாணராமன்.
ம்ஹும்.
எனக்கு வயசு ஐம்பத்தஞ்சு ஆச்சு.
ஓ,
இன்னும் ஒரு தடவை கூட எனக்கு கல்யாணம் ஆகல தாயே.
ம், உனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்ன்றியா?
நீங்க தான்.
யோ, அதுக்கெல்லாம் தனி ரேட்டு.
அது இல்ல தாயே, நீங்க தான் என்னுடைய பிரச்சனை தீர்த்து வைக்கணும் தாயே.
ஆ ஆ
ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணி என்ன உன் பிரச்சனை தீந்துற போகுது? இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணு. அறுபதாம் கல்யாணம் பண்ணி அறுபதாம் கல்யாணம் ராமன் பேர் வச்சுக்கப்போ.
ஐயோ
ஐயோ, அதிர்ச்சியில செத்துக்கிட்டு போயிட போற. நூறு ரூபாய் குடியா.
Consulting fees.
இப்போ எங்கன்னா போய் சாவு.
அப்போ
வரேன் தாயே.
போ.
ஆ வா வா.
ம்.
அடுத்து ஆ அளவுக்கு அதிகமாக வளர்ந்து வர, நீங்க வாங்க. யோ யோ இரியா, என்னத்துக்கு அண்டாவெல்லாம் தூக்கின்னு வர?
கையில காசு இல்ல சாமி, இதை வச்சுட்டு ஆசீர்வாதம் பண்ண சொல்லுங்க. இந்த கட்டை வேகறதுக்குள்ள திம்சு கட்டை மடியில சாஞ்சி ஆசீர்வாதம் வாங்கிடுறேன்.
உற்றுக்கட்டையில் அடிக்கிறதுக்குள்ள ஓடிவிடு. நாங்க என்ன அடகு கடையா வச்சுன்னுக்குறோம்?
யோ, ஒரு குண்டான பாக்குறதுக்கு அண்டா ஒண்ணு வந்திருக்கு, தப்பா?
டேய், இவனை சாயங்காலம் பொழக்கத்தான் போறேன்.
டேய் ஆண்டாளை பத்தி உனக்கு தெரியாதுடா. சாரா அடுப்புல போட்டு சாம்பல் ஆக்கிடுவாடா, கம்னுடா.
மாமா, எந்த பொருள் இருந்தா நமக்கு என்ன ஃபியூச்சர்ல யூஸ் ஆகும்.
சரி, ஆண்டாவை வச்சுட்டு ஆசீர்வாதம் வாங்கி அட்ஜஸ்ட் பண்ணு.
ஆ,
வா
இந்த கால் தான் வசதி.
மகனே, வீட்ல இதோட பெரிய பாத்திரம் இருந்தா எடுத்துட்டு வா, உன்னை நல்லா ஆசீர்வாதம் பண்றேன்.
அப்பா.
ஏந்திரா, ஜொல்லு விட்டு ஃபுல்லா ரொப்பிடுவ போலகுது.
ஏண்டா சுட்டு தலையா, கடல் மாதிரி கூட்டம் இருந்தது, இப்ப பாரு வத்தி போன களம் மாதிரி ஒருத்தனை கூட காணோம்.
நீ வேற வாங்கு. அந்த மிச்ச சோறு சாமியாரும் எச்ச சோறு சாமியாரும் நம்ம டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி நம்ம கூட்டத்தை கூட்டிட்டு போயிட்டானுங்க.
என்னடா சொல்ற?
என்னத்த சொல்றது, உன்னோட குண்டா அழகான ஒரு பொண்ணு திம்சு கட்ட திகலாம்பாள்னு ஒரு பொண்ணை கூட்டு வந்து கூட்டத்தை சேர்த்துட்டானுங்க.
அப்படி என்னடா பண்ற அந்த திம்சு கட்ட?
ஆமா, நீ மங்காத்தாடி பிரச்சனை என்னன்னு கேக்குற. அவ மடி மேலேயே தலைய வச்சு பிரச்சனை பூரா என்ன ஏதுங்கிறத சொல்லிடுறா. அதனாலதான் கூட்டம் பூரா அங்கேயே சேர்ந்துட்டானுங்க.
அப்படி போதா கதை? அந்த மொத்த கூட்டத்தை நாளைக்கு இங்க கொண்டு வரல, என் பேரு மங்காத்தா இல்ல.
வேற என்ன, மூணு சீட்டா
குத்துனு வை. சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு ஆத்தாவின் ஆவேச நடனம்னு ஆட்டோல அனௌன்ஸ் பண்ணு.
ஓ நடனமா? அப்போ ரொம்ப குஜாலா இருக்குமே. அன்பார்ந்த பக்த கோடிகளே, நாம் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஆத்தாவின் ஆவேச நடனம் இன்னும் சில வினாடிகளில் ஆரம்பமாக போகிறது. ஆத்தா சீக்கிரம் வந்து எல்லாத்துக்கும் தரிசனத்தை கொடு. ஆத்தா வந்துட்டா வந்துட்டா, எல்லாரும் டான்ஸ் ஆட தயாரா இருங்க. ரெடியா? One two three four. ஆத்தா ஆத்தா மங்காத்தா உள்ளே வெளியே ஆடாத்தா. ஆத்தா ஆத்தா மங்காத்தா உள்ளே வெளியே ஆடாத்தா. ஆத்தா ஆத்தா மங்காத்தா உள்ளே வெளியே ஆடாத்தா.
யோ நிறுத்துங்கயா, என்ன ஆட்டம் ஆடுறீங்க? இதுக்கா நாங்க ஆயிரம் ரூபாய் பணம் கட்டிருக்கோம். ஒழுங்கா சினிமா பாட்டு பாடி டான்ஸ் ஆடுங்கயா.
ஆத்தா காசை வாங்கி கல்லால போட்ட, தயவு செய்து ஒரு பாட்டுக்கு ஆடிடு, இல்ல என்ன அக்கக்கா பிச்சிருவானுங்க.
ம் ம் ஏதாவது பாடித்தல.
அடுத்ததாக ஆத்தா லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வந்த ஒரு படத்துல இருந்து ஒரு பாட்டுக்கு ஆடோ ஆடோ என்று ஆடுவார்கள்.
ரெடியா? Start music.
ஏ சிங்கம் போல
சிங்கம் போல நடந்து வர எங்க மகாத்தா, அவளை சீண்டியவன் தாங்க மாட்டான் ஆட்டத்தை பார்த்தா. ஏ தில்லா தாங்கு தாங்கு, ஏ திருப்பி போட்டு வாங்கு, ஏ தில்லா தாங்கு தாங்கு, ஏ திருப்பி போட்டு வாங்கு, ஏ உள்ளே ஆ வெளியே, ஏ உள்ளே ஆ வெளியே, ஆ உள்ளே வெளியே உள்ளே வெளியே. ஏ
ஐ இந்தா, ஐ இந்தா, ஐ இந்தா, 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 ஆ ஆ ஆ ஆ.
மகனே மகனே, பொறுமை, மங்களம் உண்டாகட்டும். என்ன சிங்கம் போல நடந்து வர்றது, புலி போல உழுந்து புரண்டது? ஏய், நாங்க எவ்வளவோ திட்டம் போட்டு கூட்டத்தை கூட்டினா நீ வேற திட்டம் போட்டு அதே கூட்டத்தை இங்க வலிச்சிட்டு இல்ல.
Thank you.
மரியாதையா எங்க பிசினஸ்ல தலையிடாம இந்த ஊரை விட்டே ஓடி போயிடு. இல்ல மாப்பிள எட்ரா.
ஆ ஆ
ஐயோ, என்னது
இது என்ன தெரியுமா?
என்னது?
ஆசிட்.
ம்
இது மூஞ்சில ஊத்தணும்னா மூஞ்சி அவ்வுன்னு இஷ்டக்கும்.
ஆ இதால வாஷ் பேசன்னு பாத்ரூம் எல்லாம் க்ளீன் ஆகுது.
ஆ
இதுக்கு மேலேயும் நீ ஒத்துக்கல உன் மூஞ்சி க்ளீன் ஆயிடும்.
இதுக்கு நீ அடங்கலைன்னா
அடுத்தது ஃபெனாயில், ப்ளீச்சிங் பவுடர். அந்த ப்ளீச்சிங் வச்சு மூஞ்சியை ப்ளீச் பண்ணிடுவேன்.
மரியாதையா இந்த ஊரை விட்டு ஓடி போடுமா, அதான் உனக்கு நல்லது.
ஓ
ஏக்கா வாக்கா ஓடி போல, ரொம்ப பயமாகுது.
அடிச்சி சும்மாரு, நான் பாத்துக்கிறேன். அண்ணே ஒரு நாள் டைம் கொடுங்க அண்ணே, நாங்க எஸ்கேப் ஆயிடுறோம்.
அது
ஆ இது
தேங்க்ஸுங்க.
வாடா மாப்பிள.
ஆ
இன்றோடு இவர்கள் ஆட்டம் முடிவடைகிறது. நாளையிலிருந்து அனைவரும் நம் ஆசிரமத்திற்கு வர வேண்டும். மங்களம் உண்டாகட்டும்.
ஜெய் அச்சியானந்தா, ஜெய் அச்சியானந்தா.
ஆ மாப்பிள, சரக்கு நாட்டு சரக்கு தானே?
ஆ ஆமா,
போ சொல்ல ஊறுகா வாங்கி போலாம்டா.
உன் எச்ச புத்தி உன்னை விட்டு போகாத.
போடா பிச்சைக்கார பிள்ளை.
ரொம்ப பயமாகுது, அவனுக்கு எதனா செஞ்சிட போறானுங்க.
ஏய் கம்னுரா, இப்ப பாரு இந்த ஆத்தாவோட ஆட்டத்தை.
ஆத்தா
நான் ஆத்தா வந்திருக்கேன்டா.
சொல்லுங்க, ஆத்தா சொல்லுங்க.
இந்த ஊர்ல மழை இல்லாம தண்ணி இல்லாம நீங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறீங்கடா.
ஆமா,
அதுக்கு நான் தாண்டா வழி கொண்டு வந்திருக்கேன்.
எப்படி ஆத்தா?
இப்ப வந்தானுங்களே ரெண்டு பேரு, அவனுங்க சாதாரண ரிஷிகள் இல்ல, மகரிஷிகள்.
ஆமா,
முன் ஜென்மத்துல மழை தருவாருல வருண பகவான், அவரோட சிஷ்யர்கள்.
ஆமா, அப்படியா?
அவனுங்கள சீதா குளியல் குளிக்க வச்சீங்கன்னா இந்த ஊர்ல புயலோட மழை பேஞ்சு இந்த ஊரே சுபிக்ஷம் ஆயிடும்பா.
ஆத்தா, சீதா குளியல்னா என்ன ஆத்தா?
சீதா குளியலா? சீதைய ராமர் சந்தேகப்பட்டு குளிக்க வச்சாரே தீக்குளியல், அதுதான்ப்பா சீதா குளியல். அவனுங்கள நாளைக்கு குளிக்க வச்சீங்கன்னா இந்த ஊர்ல நல்லா மழை பெய்யும்பா, நல்லா மழை பெய்யும்.
ஆத்தா, உன் கட்டளையை ஏத்துக்கிட்டோம் ஆத்தா, ஏத்துக்கிட்டோம். நாளைக்கே அந்த ரெண்டு சாமியாரையும் சீதா குளியல் குளிக்க வச்சு எரிச்சு புடுறோம். நீ மலையேறு ஆத்தா, மலையேறு.
மலை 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 மருத மலை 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 லே.
மாப்பிள, அந்த மங்காத்தா சாமியார் பொம்பளை விட்டு விரட்டின விரட்டல அல்லு வேர்ல விட்டுக்குச்சு. இனிமேல் இந்த ஊர்ல நம்மள ஏத்தி யாரும் ஒன்னும் பண்ண முடியாது. நாம தாண்டா ராஜா. ஊர் பிரச்சனைலாம் வருது.
வணக்கம் சாமி. சாமியை பார்த்துட்டு போலான்னு வந்தோம்.
பாத்துட்டீங்களா? போங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நான் அருள்வாக்கு சொல்றது இல்ல.
ஆமா, அவர் சென்ட்ரல் கவர்மெண்ட் சாமியார்ல.
சாமி பெரிய மகான்னு மங்காத்தா சாமி சொன்னாங்க.
அது ரொம்ப மிரண்டு போயிருக்கு.
ஊர்ல மழையே இல்ல சாமி, அதனால
அதனால தண்ணி லாரியா கொண்டு வந்து மொட்டை மாட்டுல நின்னு தண்ணி தெளிக்க சொல்றியா?
அது இல்ல சாமி, சாமி சீதா குளியல் குளிச்சா ஊர்ல புயல் மழை வரும்னு மங்காத்தா சாமி தான் சொல்லிச்சு.
காக்கா குளியல் கேள்விப்பட்டுக்கிறேன், சீதா குளியல்னா என்ன? ஒருவேளை சீதான்ற பொண்ணு வந்து முதுகு இதுக்கு தேய்ச்சி குளிப்பாட்டி விடுமா?
இருக்கலாம்.
அப்போ ஓகே சொல்லு, ஓகே சொல்லு.
சாமிக்கும் குளியலுக்கும் ரொம்ப தூரம். ஏதோ சீதா என்ற பேர் இருக்கிறதுனால அவரை நான் குளிக்க சம்மதிக்க வைக்கிறேன்.
வாங்கப்பா, சாமி சீதா குளியல் குளிக்க ஒத்துக்கிட்டாரு. வாங்க வாங்க, ஏற்பாடு பண்ணுவோம்.
சாமி.
ஆ, ஏற்பாடுலாம் பலமா இருக்கட்டும்.
சீதாவையும் குளிச்சு சுத்தமா இருக்க சொல்லுங்க. நம்மள குளிப்பாட்டணும்ல.
குளிச்ச ஒன்னு ஒரு குவார்டர் உசார் பண்ணிட்டா.
அதுக்கெல்லாம் ஆஃப் சாப்பிடணும்.
ஆத்தா, எப்படி நம்ம ஏற்பாடெல்லாம்? சீதா குளியலுக்கு அந்த எச்ச சோறு சாமியாருங்க இப்ப வரேன்னு ஒத்துக்கிட்டாங்க.
ஒத்துக்கிட்டானுங்களா? நம்ம ஆசிரமத்துக்கு வந்து நம்மளே மிரட்டினானுங்கல்ல, எப்படி இந்த ஆத்தாவோட ஆப்பு?
கேசாதிபாதையை சீதா குளியலுக்கு எல்லாம் ரெடியா?
கும்பரசாமி, கும்பரசாமி.
எல்லாம் ரெடியா இருக்கு சாமி.
சீதா எங்கன்னு கேளு.
கூட்டத்துல தான் எங்கனா இருப்பா. குளிக்கிறதுக்கு எங்க இடம்னு கேளு.
விலகுங்கள் விலகுங்கள், மங்களம் உண்டாகட்டும், மங்களம் உண்டாகட்டும். எங்க குளிக்கணும்?
இங்கதான் சாமி குளிக்கணும்.
என்ன இது அநியாயமா இருக்குது? கும்பல சுத்தி நின்னுகிட்டு குளின்றீங்க, பாத்ரூம் இல்லையா?
சாமி, சீதா குளியெல்லாம் பாத்ரூம்ல குளிக்க முடியாது, இங்கதான் குளிக்கணும்.
யோ, குளிச்சுட்டு வந்த அப்புறம் குளிர் காயத்துக்கு கரெக்டா செட் பண்ணி வச்சிருக்கீங்க. ஆனா குளிக்கிறதுக்கு ஒரு இடம் வைக்கலையே.
குளிக்கிறதுக்கு நீங்க ரெடியா?
நேத்துல இருந்து அதனால தான் குளிக்காமே வந்திருக்கிறோம். நாங்க ரெடி.
குளிப்பாட்டுறதுக்கு சீதா ரெடியா?
எல்லாம் ரெடியா இருக்கு.
துணி அவுத்துட்டுமா?
ஏன்பா அந்த மணல் டின் எடுத்துட்டு வா.
ஏய்யா, வெந்நீர்லாம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா குளிக்கிறதுக்கு கூப்பிட்டு இருக்க கூடாதா?
இது வெந்நீருக்கு இல்ல சாமி, இத உங்க மேல ஊத்தி உங்களை கொளுத்துறதுக்கு.
என்ன அது குளிக்கிறதுக்குன்னு கூப்பிட்டு கொளுத்த போறான்றீங்க?
சீதா குளியல்னா உங்களுக்கே தெரியாதா?
ஏதோ சீதான்ற பொண்ணு வந்து குளிப்பாட்டுமாக்குன்னு ஆசைப்பட்டு வந்தா இங்க வந்தா தீய வச்சு கொளுத்துவான்றீங்க. என்னடா இது?
எவனுக்குடா தெரியும் அதெல்லாம்? யோ, நீங்கெல்லாம் எந்த கட்சியை சேர்ந்தவங்க? ஏன் எங்களை தீ குளிக்க சொல்றீங்க?
சீதா குளியல்னா ராமர் சீதையை சந்தேகப்பட்டோன்னே சீதா ஒரு குளியல் குளிச்சாங்களே, அதுக்கு பேரு தான் சீதா குளியல்.
இப்ப எங்க மேல யார் யார் சந்தேகப்பட்டாங்க? எங்களை ஏன் தீ குளிக்க சொல்றீங்க?
அந்த மங்காத்தம்மா இருக்காங்களே, அந்த தாய் தான் நீங்க தீ குளிச்சா இந்த ஊருக்கே மழை பெய்யும்னு சொன்னாங்க. அதுக்கு தான் ஏற்பாடு.
அச்சாடா கோலு, பயப்படுற மாதிரி நடிச்சு நம்மள பஸ்பமாக்குறதுக்கு ஐடியா போட்டா பத்தியா?
அப்பவே பச்சு பச்சு சொன்னேன், அவ தொழில் செய்யற இடத்துல போய் நம்ம ராவடித்தனம் பண்ண வேணான்னு சொன்னா கேட்டியா? இப்போ எதுனா பண்றா?
நான் என்ன சாமி வந்திருக்கேன்டா?
அது நீயே சொல்றா.
நான் எல்ல சாமி வந்திருக்கேன்டா.
ஆஹா, பாத்தியாயா, எல்லையில இருந்து சாமி ஊருக்குள்ளேயே வந்திருக்கு. சாமி இப்ப நாங்க என்ன பண்ண சொல்லுங்க, தப்பிக்கணும் இல்லையா?
டேய், நாங்க சீதா குளியல் குளிச்சா இந்த ஊருக்கு மட்டும்தான்டா மழை பெய்யும். ஆனா பின்னால நின்னுகிட்டு இருக்காளே மங்காத்தா.
ஆமா,
எங்களை விட பெரிய மகான்டா அவ. சீதா குளியல் குளிச்சா
ஆடுவீங்களா? நாமளும் ஆடலாம் வாடா. நாங்க மகான் இல்லப்பா, இவங்கதாப்பா மகானே.
நாங்க மகான் இல்லம்மா, நீதாம்மா மகான்.
நீதான்.
இந்த கைதா நீதான்.
ஏய், மூஞ்சில ஆசிட் ஊத்திடுவேன்.
அடச்சே, நிறுத்துங்கப்பா. நீங்க மூணு பேருமே பெரிய மகான் தான். உங்க மூணு பேர்ல யார கொளுத்துறது?
கரெக்ட். மண்ணெண்ணெய் கம்மியா தான் இருக்கு, ரெண்டு பேருக்கு தான் பத்தம் போல இருக்கு. ரெண்டு பேரை கொளுத்துனா போதாது.
சாமி, எங்க ஊரு நன்மைக்காக உங்க மூணு பேரையும் கொளுத்தலான்னு முடிவு பட்டோம். கொளுத்துங்கடா டேய்.
ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோர்த்தே வேணுமடா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான்.